எத்தனை வருஷமா நீங்கள் வந்து பனைமரம் ஏறுறீங்க?
நான் இப்போ எனக்கு இது இருபத்தஞ்சி வருஷமாக ஏறேன்.
பக்கம் வந்து ஆ இருபத்தஞ்சி வருஷமா?
நான் இருபத்தஞ்சி வருஷமாக ஏறுறேன். ஆ இருபத்தஞ்சி வருஷமாக ஏறுறேன்.
உங்களுக்கு வயசு என்ன?
நாற்பத்தோரு வயசு ஆகுது.
அண்ணா சார் அண்ணா வணக்கண்ணா. தெரியாம மையன்ட்டனா, என்னை மன்னிச்சிருண்ணா.
நாற்பத்தோரு வயசு ஆகுது. இருபத்தஞ்சி வருஷமாக மரம் ஏறுறோம்.
ஆ சரி சரி. இருபத்தஞ்சி வருஷமா மரம் ஏறுறீங்களா? இப்போ வந்து இந்த பணம் பனை வெல்லம் தயாரிக்கிறாங்க இல்லையா, அந்த பனை வெல்லம் வந்து கல்லில் கல் இறக்கி பண்ணுறாங்களா?
ஆமாம், கல்லில் கிடையாது, பதநீர் சுண்ணாம்பு.
கல்லில் கிடையாதா? பதநீர்.
ஆமாம், சுண்ணாம்பு தெளுவுன்னு சொல்லி இறக்கணும்.
ஆ ஆ
சுண்ணாம்பு தெளுவு இறக்கி அந்த சுண்ணாம்பு தெளுவில் தான் வந்து கருப்பட்டி காச முடியும்.
ஆ ஆ
கல்கண்டு செய்யலாம், சர்க்கரை அடிக்கலாம்.
ஆ.
இதில் வந்து கல்லில் வந்து எதுவுமே ஆகாது. கல் வந்து குடிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும்.
இப்போ இல்லை, கல்லில் தான் வந்து ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் வந்து சொல்கிறாரு, ஃபாரின்ல கல் இறக்கி பயங்கரமாக வெல்லம் தயாரித்து பயங்கர டெவலப் ஆகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாடும் அப்படின்றாங்க.
பதநீர் தான், பதநீர் தான், பதநீர் தான், கல் கிடையாது.
பதநீரில் தான் இறக்கணும் முடியும் இல்லையா? கல் கிடையாது. அப்போ அப்போ கல்லுன்றது வந்து போதைப் பொருளுக்காக தான் பயன்படுத்துறது தலைவா.
ஆமாம், அது வந்து
இப்போது கல் வந்து போதைப் பொருளுக்காக பயன்படுத்துறது, ஆனால் அதில் தான் வந்து வெல்லம் தயாரிக்கணும்னு சொல்கிறாங்க.
அது வந்து போதைப் பொருள்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து போதைப் பொருளே கிடையாதுங்க.
ஆ ஆ
அது வந்து இயற்கை பொருள் தான்.
சரிங்க.
அது வந்து மருத்துவத்துக்கு கல்லை வந்து யூஸ் ஆகுதுங்க.
ஆ
கல் வந்து நிறைய மருத்துவத்துக்கும் யூஸ் ஆகுதுங்க.
ஆ ஆ
நம்ம ஆளுங்க வந்து என்னன்றாங்கன்னா அது வந்து போதைப் பொருள் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ சரி சரி.
ஆனால் அது போதைப் பொருளே கிடையாதுங்க. இயற்கை பொருள். அது வந்து நம்மளுக்கு வந்து மருத்துவத்தில் நிறைய வந்து அதுவும் இருக்குது.
ம் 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 ம்
ஒன்றும் இல்லை, நாங்களே பாருங்க க கள் குடிக்கிறோம்.
ம்
இப்போ எனக்கே முழங்கால் வலி தான் இருந்துச்சு.
ம் ம்
கள் குடிச்சா நல்லா இருக்குது. சரக்கு அடித்தா போதை அடிக்குது, படுத்துக்கிறேன்.
<laughs> வேலை செய்ய முடியுதுல்ல.
ஏன் இப்போ நான் சரக்கு அடிச்சிருந்தேன்னா அந்த நொங்கு வெட்ட மாட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரக்கு அடிச்சுன்னா அந்த நொங்கு வெட்ட மாட்டேன். கல் குடிச்சுன்னா நான் நொங்கு வெட்டுறேன்.
அப்போது ஒவ்வொரு பகுதிக்கும் வந்து அரசு மூலியமாக ஒவ்வொரு தாலுக்கா வைஸ்லாம் வந்து கல்லு கடை வச்சுருந்தா நல்லா இருக்குமா?
இப்போ நல்லா இருக்கும். இதே தொழில் எங்களுக்கும் வந்து நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் வந்து ஒரு இரநூறு குடும்பம் இருக்கோம்.
உங்களுக்கும் உங்களுக்கும் அது தொழில் இன்க்ரிமெண்ட். ஓ, மாவட்டம் முழுவதும் எவ்வளோ பேர் இருப்பீங்க?
இரநூறு குடும்பம் இருக்கோம். மாவட்டம் முழுவதும்னா இப்போ
குறைஞ்ச ஒரு மூவாயிரம் பேர் இருப்பீங்களா?
மிச்சமாகவே இருப்போம். இப்போ நாங்கள் இங்கேயே பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இரநூறு முந்நூறு குடும்பத்துக்கு இருக்கிறோம்.
நிச்சயமாகவே இருக்கும். ஆ
இங்கே நாங்களே முந்நூறு குடும்பத்துக்கு இருக்கிறோம். இந்த இருளப்பட்டி இதுலேயே பாப்பம்பாடி, காமராஜ் நகர், நாகலூர், இருளப்பட்டி, புதுப்பட்டி எடுத்துகிட்டா இங்கே நாங்கள் வந்து ஒரு முந்நூறு குடும்பத்துக்கு மேலே இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ சரிங்க.
எங்களுக்கு தொழிலே வந்து இதுதான்.
ஆ
எங்கள் தொழிலே இதுதான். நாங்கள் வந்து இப்போ லைசன்ஸ் இருக்குது பதநீர் இறக்கிறதுக்கு.
ஆ லைசன்ஸ்லாம் எங்கே வாங்குவீங்க?
போச்சம்பள்ளி மத்தூர் பனவல்ல கூட்டுறவு சொசைட்டின்னு சொல்லி
மத்தூர். சரி, நீங்கள் பனை வெல்லம் தயாரிக்கிறதுக்காக நீங்கள் வந்து பதநீர் எடுத்து தரீங்களா?
எடுத்து தரோம்.
எடு.
எடுத்து நாங்களே செய்கிறோம். அந்த வருஷம் வந்து செய்யலை, ஏறிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ சொல்லுங்கள், யாருன்னு சொல்லுங்கள்.
இவங்க போ போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்க, இப்போ பதநீர் ஏறினா நீங்கள் பதநீர் மட்டும்தான் ஏறணுன்றாங்க.
என்னென்ன என்ன? ஆ
குடிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து லைசன்ஸில் வந்து ஒரு மரம் ஒரு முட்டி இறக்கி நாங்கள் குடிக்கிறதுக்கு எங்களுக்கு அதில் அனுமதி இருக்குது.
ஓ
அந்த ஒரு முட்டி இறக்குனாலும் வந்து நீ கல் இறக்குற அப்படின்னு சொல்லி போய் கேஸ் போடுறாங்க.
ஆ
கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க.
ஆ.
அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா
இப்போ நீங்கள் அரசுக்குன்னு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அரசுக்கு?
அரசுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் தொழிலை தான் செய்கிறத கேட்குறோங்க.
ஆ
எங்கள் தொழில் நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தான் நாங்கள் கேட்குறோம்.
ம்
ஆனால் அவங்க வந்து என்னன்றாங்கன்னா நீங்கள் வந்து இல்லை நீங்கள் கல் இறக்குறீங்க அதை பண்ணுறீங்கன்றாங்க.
ம்
நாங்கள் இதையே நாங்கள் நேர்மையாக செஞ்சாலும் நீ கல் தான் இறக்குற அப்படிங்கிறாங்க.
ஆ இப்போ
தொழில் நீ செய்யாத
இப்போ பனை வெல்லன்றது பல்வேறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கருப்பட்டி டீ கடைன்னு சொல்லி கொண்டு வந்து பனை வெல்லத்தை போட்டு நல்லா பண்ணுறாங்க. காஃபி டீ நல்லா இருக்குது.
பண்ணுறாங்க. இருக்கு
இப்போ அப்போ வந்து கருப்பட்டி வெல்லத்துக்கு வந்து இயற்கையான வெல்லத்துக்கு வந்து நிறைய மவுஸ் இருக்குது இல்லையா?
இயற்கை வெல்லம் கிலோ வந்து இன்னைக்கு முந்நூறு ரூபாய் வரைக்கும் விற்கிதுங்க.
அதாங்க, அதுக்கான மவுஸ் வந்து இப்போ அதிகமாக வாண்டட் அதிகமாக இருக்குது.
இருக்கு. லண்டன் வரைக்கும் நானே வெல்லம் கொடுத்தேன்.
வெள்ளம் ஓ லண்டன் வரைக்கும் நீங்கள் கொடுத்தீங்களா?
லண்டன் வரைக்கும் இங்கிருந்து நானே வெல்லம் அனுப்பியிருக்கேன்.
சூப்பருங்க.
லண்டன் வரைக்கும் கொடுத்துருக்கேன். அவர் கோபின்னு சொல்லி கள்ளக்குறிச்சிக்கார் டாக்டரு.
ஆ ஆ
அவர் வந்து வந்து இங்கே என்கிட்ட இருந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே இருந்துட்டு வாங்கி எடுத்துகிட்டு போனார்.
ஆ சரி, இப்போது நீங்கள் எங்கே பாருங்கள், கேமரா பார்த்துங்க. நீங்கள் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம்
இது அதாவது நீங்கள் வந்து பணம் ஏறுற தொழில் தான் பண்ணுறீங்க.
நாங்கள் பணம் தொழில் தான்.
உங்களை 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 நம்பி குடும்பம் இருக்குது. அதே மாதிரி உங்களை உங்களை மாதிரியே தருமபுரி மாவட்டம் முழுவதும் ஒரு மூவாயிரம் குடும்பங்கள் இருக்கிறாங்க.
ஆமாம், இருக்கிறோம் இருக்கிறோம்.
அவங்களுக்காக நீங்கள் முதல்வர் ஐயா கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்களுடைய தொழிலுக்கு வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எங்களுக்கு கேட்டுட்டு இருக்கோம்.
ஆ
எங்கள் தொழில் நாங்கள் வந்து செய்யணும். எங்களுக்கு வந்து அரசுல வந்து போலீஸ்காரங்க என்னன்றாங்க, நீங்கள் வந்து இந்த தொழிலை சீராக செய்யறதில்ல, செய்யாதீங்கன்றாங்க.
ஆ
எங்களுக்கு அவங்க வந்து என்னன்னா, நாங்கள் அவங்க வந்து எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தா செய்கிறாங்கன்றாங்க, இல்லைன்னா நீங்கள் ஏறாதீங்கன்றாங்க.
அப்போ பர்மிஷன் கொடுக்கும்போது ஏதாவது இடையூறுகள் இருக்கா? லஞ்சம் வாங்குறது, இந்த மாதிரி ஃபார்மாலிட்டி, இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இப்போ ஃபார்மாலிட்டினா இப்போ கல் இறக்குறதா இருந்தால் மாமூல் கேட்குறாங்க, மாமூல் கொடுக்குறோம். எங்களுக்கு கருப்பட்டி காசுறதுக்கு எங்களுக்கு எந்த மாமூலும் தேவையில்ல. லைசன்ஸே கொடுத்தாலும் இல்லை நீ கல் தான் இறக்குற அப்படிங்கிறாங்க. அரசு தான் எங்களுக்கு கொடுக்குது, கவர்மெண்ட்ல தான் எங்களுக்கு லைசன்ஸும் கொடுக்குறாங்க. லைசன்ஸு கொடுத்துமே வந்து என்னன்றாங்கன்னா, இல்லை நீ
இது ஆதாரமாக நிரூபிக்கிறாங்களா கல் இறக்குறத?
கல் இறக்குறது வந்து யாரும் அவங்க வந்து நே பார்க்கறதில்ல. இருக்குதா இப்போ டைமிங் ஆகிடுச்சுன்னா டைமிங் ஆனோடனே அது வந்து இந்த சில டைம் ஆகிட்டோடனே கல் புளிச்சு போயிடும், பதனி வந்து நுர போட்டுரும், புளிக்கும்.
ஓ, பதனி புளிச்சிரும். ஆ ஓ, அந்த நுரைய பார்த்து தான்.
அது வந்து புளிச்ச கல்லுன்னு சொல்லி கேஸ் போடுவாங்க.
ஓ
புளிச்ச கல்லுன்னு சொல்லி கேஸ் போடுறதை ரிமாண்ட் பண்ணுறது. அதனாலே வந்து நாங்கள் இப்போ இந்த மரம் ஏறத்துக்கே வந்து எங்களுக்கு விருப்பம் வராத போகுது.
இல்லை, நீங்கள் இல்லை மரம் ஏறுற தொழிலாளிகள் நிச்சயமாக நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுது. ஆனால் உங்களுடைய தொழிலை வந்து நிச்சயமாக வந்து நசுக்கப்பட நசுக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்காது கண்டிப்பாக.
தொழிலை வந்து முடக்கீடு பண்ணுறாங்க.
இல்லை இல்லை உங்களுக்கான தொழில் கண்டிப்பாக முன்னேற்றத்துக்கான வாய்ப்பை தான் தமிழக அரசு வந்து முன்னேற்றி செஞ்சுட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பு வரும்.
பனைமரம் வந்து வைக்கணும் வளர்த்தணுன்றாங்க, பனங்கொட்டை போட்டு வளர்த்துறோம், பாதி பக்கம் அறுக்குறாங்க.
ஆ இல்லை நீங்கள்
அப்போ வந்து தொழிலும் செய்ய சொல்லி விடவும் மாட்டேங்கிறாங்க.
இல்லை கண்டிப்பாக நிச்சயமாக சொல்கிறேன். இதுவே இந்த பணம் பணவல்ல தயாரிப்பு தொழிற்சாலையை ஒரு பக்கம் அரசே எடுத்து நடத்துறதுக்கான ஒரு விஷயத்தை இல்லை இல்லை அதை தான் சொல்ல வரேங்க.
எடுத்து நடத்தினாலும் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஒரு அரசே எடுத்து நடத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து தமிழக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. கண்டிப்பாக உங்களை மாதிரி குடும்பங்களுக்கு, உங்களை மாதிரி மாவட்டம் முழுவதும் இருக்கிற தொழிலாளர்களுக்கு நிச்சயமாக பணம் ஏறும் தொழில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அதுக்கான முறையான அனுமதி வந்து தமிழக அரசு கொடுக்கும்.
கொடுத்தாலும் நாங்களே வந்து லிட்டர் கணக்காக ஏறி கொடுத்துருவோம் அவங்களுக்கே. லிட்டர் கணக்காக நாங்களே எங்களுக்கு லிட்டருக்கு எவ்வளோன்னு கொடுத்தாலும் நாங்கள் இறக்கி கொடுத்துட்டு போயிடுவோம், எங்களுக்கு சம்பளம் வந்துடும்.
சரி, ஓகே, சூப்பர். கை கொடுங்க. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க தலைவரோட. ஆ
முட்டாட்டி தலைவரை ஃபோட்டோ போட்டுவிட சைதில்.
ஓகே.